Tamilnadu முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பேதங்களை தகர்த்தெறிந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்க புரட்சியால் புதுமையை படைப்பதே திராவிட வரலாறு என நெகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். இந்த பெயர் மாற்றம் வரவேற்பையும் எதிர்ப்பையும் பெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் பாஜக முன்னாள் தலைவர் annamalai இந்த திடீர் பெயர் மாற்றம் ஏன் என்பதை வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள மாணவர் விடுதிகள் முறையான பராமரிப்பின்றி, தரமான குடிநீர் வசதியின்றி, சுத்தமான கழிப்பறை வசதியின்றி பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் இருக்கின்றன. மாணவர் விடுதிகளில் தரமான உணவு, சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவதில்லை என மாணவர்கள் பலமுறை புகார்கள் தெரிவித்துள்ளனர். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நடத்தும் 1331 மாணவர் விடுதிகளில் 98,909 மாணவ மாணவியர் தங்கி படித்து வருவதாகவும், இந்த மாணவர்களுக்கு உணவு செலவாக ரூபாய் 142 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் திமுக அரசு அறிவித்திருந்தது. இதன்படி சராசரியாக ஒரு மாணவருக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் 39 ரூபாய் மட்டுமே உணவாக செலவிடப்படுகிறது. ஆனால் ஒரு மாணவருக்கு தினம் 50 ரூபாய் வீதமும் மாதம் 1500 ரூபாய் உணவுப்படி வழங்கப்படுவதாக கூறி வருகிறார்கள். ஒரு நாளைக்கு 50 ரூபாய் உணவுப்படி என்பதே மிக குறைவாக இருக்கையில் திமுக அரசு உண்மையில் செலவிடுவது 39 ரூபாய் மட்டுமே. ஆதி திராவிடர் மாணவர்கள் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களுக்கான உணவு படியை மாதம் 1500இலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். பட்டியல் சமூக மக்கள் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு வழங்கும் நிதியையும் ஆதிதிராவிடர் பள்ளிகள் மாணவர் விடுதிகளை மேம்படுத்த செலவிடாமல் ஆண்டுதோறும் திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறது திமுக அரசு. கடந்த ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடி மாணவர் நல விடுதி மேற்கூரை இடிந்து விழுந்து 5 மாணவிகள் காயமடைந்தனர். தமிழகம் முழுவதும் மாணவர் விடுதிகள் இத்தனை அவல நிலையில் இருக்க தனது விளம்பர ஆசைக்காக விடுதியின் பெயரை மாற்றி விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். விளம்பரத்துக்காக செலவிடுவதில் 1% கூட மாணவர்களின் நலனுக்காக செலவிடவில்லை திமுக அரசு. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கான 2023-2024 விளம்பர செலவு ரூபாய் 1.65 கோடி. 2024-2025 ஆண்டு விளம்பர செலவு ரூபாய் 11.48 கோடி. இந்த பெயர் மாற்ற விளம்பரத்துக்கு இன்னும் சில கோடிகள் கணக்கு காட்டலாமே தவிர இதனால் மாணவ மாணவியருக்கு எந்த பயனும் இல்லை என தெரிவித்துள்ளார். annamalai வெளியிட்டிருக்கும் இந்த தகவலில் மொத்த திமுகவும் அதிர்ச்சியாகி உள்ளது. ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை ஸ்டாலின் இன்னமும் நிறுத்தாமல் எங்கு பார்த்தாலும் தனது அப்பா பெயர் சூட்டி அழகு பார்க்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதலில் விடுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், அதன் பிறகு சமூக நீதியை பற்றி பேசலாம் என நெட்டிசன்கள் பதில் கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.